Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் கடையில் வந்து பொருள் வாங்க போகிறோம். இப்போ வெயில் காலங்கிறனால இப்போ வந்து அரசு வந்து வீடுகளுக்கே வந்து பொருள்களை கொடுப்பதாக அறிவிப்பு தெரிவிச்சிருக்கிறது. அது என்னென்னா, சென்னையில் வீடுகளுக்கே நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டம் தமிழகத்தில் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் உணவுத்துறை அதிகாரிகள் நாளை ஆய்வு செய்துள்ள நிலையில் உணவுத்துறை அதிகாரிகளின் அறிக்கை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எழுப்பிய கேள்விக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் அளித்துள்ளார். திமுக, அதிமுக இரு கட்சிகளுமே பொது விநியோக திட்டத்திற்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றன. இந்த நிலையில் ரேஷன் பொருட்களை வீடுகளுக்கே சென்று வழங்குவது குறித்து பிற மாநிலங்களில் ஆய்வு செய்ய உள்ளதாகவும் விரைவில் இந்த திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார்கள். தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் கேள்வி நேரம் நடைபெற்று வரும் நிலையில் நாகர்கோயில் எம்.எல்.ஏ. காந்தி, ஏழை தொழிலாளர்கள் காலையில் வேலைக்கு சென்றால் மாலையில் தான் வீடு திரும்புகிறார்கள். மேலும் முதியவர்களும் ரேஷன் கடைகளில் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே வாகனங்கள் மூலம் ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் திட்டம் கொண்டு வர முடியுமா என கேட்டார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் சக்கரபாணி, ரேஷன் கடைகள் மாதம் முழுவதும் திறந்து இருக்கின்றன. அதனால் எப்பொழுது வேண்டுமானாலும் மக்கள் பொருட்களை வாங்கிச் செல்லலாம். மேலும் ஏதாவது ஒரு இடத்தை குறிப்பிட்டால் அதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சரும் எம்.எல்.ஏ.வுமான செங்கோட்டையன், வேலைக்கு சென்று விட்டு இரவு லேட்டாக வரும் மக்கள் பயன் பெறும் வகையில் கர்நாடகா மாநிலத்தில் அங்கங்கே பெரிய மளிகை கடைகளில் மக்கள் பொருட்கள் வாங்கும் பொழுது ரேஷன் பொருட்கள் வழங்கும் வசதியும் செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, ஆந்திராவில் இதேபோல வீடுகளுக்கே சென்று பொருட்கள் வழங்கும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. 20ஆம் தேதி உணவுத்துறை அதிகாரிகள் ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் பிற மாநிலங்களும் சென்று ரேஷன் கடைகள், பொது விநியோக திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு நடத்த இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அறிக்கை தந்த பின்னர் அதனை ஆய்வு செய்து அந்த திட்டங்களை செயல்படுத்தலாம் என்று முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு முடிவெடுக்கப்படும் என கூறியுள்ளார். தமிழக அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் கூட்டுறவுத்துறை மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையின் கீழ் ரேஷன் கடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகின்றன. தமிழகம் முழுவதும் சென்னை உள்ளிட்ட 38 மாவட்டங்களில் 34,792 ரேஷன் கடைகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் சுமார் 33,000 கடைகள் நேரடியாக கூட்டுறவுத்துறை மூலம் நடத்தப்படுகிறது. ஒரு பகுதியில் 1000 குடும்ப அட்டைகளுக்கு குறைவாக உள்ள பகுதிகளில் 18,782 முழு நேர ரேஷன் கடைகளும், பகுதி நேரமாக 9,588 ரேஷன் கடைகளும் இயங்கி வருகின்றன. 1000க்கும் மேல் குடும்ப அட்டைகள் கொண்ட பகுதிகளில் முழு நேரமாக 4,352 ரேஷன் கடைகளும் செயல்படுகின்றன. இதன் மூலம் தமிழகம் முழுவதும் 2 கோடியே 23 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதன் மூலம் சுமார் 7 கோடி பயனாளிகள் பயன்பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.